இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த இரவு வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற வார்த்தையின் அடிப்படையிலே பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொள்வது எப்படி என்று நாம் நேற்றைய தினத்திலிருந்து தியானிக்கிறோம். முதலாவதாக நாம் மனம் திரும்ப வேண்டும், மனம் திரும்ப வேண்டும். இரண்டாவதாக இந்த பரிசுத்த ஆவியானவரை குறித்த வாஞ்சை நமக்கு வேண்டும். அன்குவென்ச்சபிள் தஸ்ட், தீராத தாகம் இந்த பரிசுத்த ஆவியானவர் எனக்கு வேண்டும் என்ற எண்ணத்திலே நாம் காணப்பட வேண்டும். அந்த எண்ணம் நம்முடைய இருதயத்திலே கொழுந்து விட்டு எரிய வேண்டும். ஏனென்றால் பரிசுத்த யோவான் எழுதின சுவிசேஷம் 7ஆம் அதிகாரம் 37ஆம் வசனம் முதல் 39ஆம் வசனம் வரைக்கும் நாம் வாசிக்கின்ற பொழுது, ஒருவன் தாகமாயிருந்தால் என்னிடத்தில் வந்து பானம் பண்ண கடவன், வேத வாக்கியம் சொல்லுகிறபடி என்னிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவன் எவனோ அவன் உள்ளத்திலிருந்து ஜீவ தண்ணீருள்ள நதிகள் ஓடும். தம்மை விசுவாசிக்கிறவர்கள் அடைய போகிற பரிசுத்த ஆவியை குறித்து அப்படி சொன்னார். தீராத தாகம் வேண்டும். இயேசு கிறிஸ்து வண்டை வர வேண்டும். இயேசு கிறிஸ்து ஒருவரே பரிசுத்த ஆவியினால் நிரப்புகிறவர் என்ற நம்பிக்கையிலே விசுவாசத்திலே நான் அவரை நோக்கி பார்க்க வேண்டும். ஆண்டவர் உங்களை அளவில்லாமல் நிரப்புவார். அது மாத்திரமல்ல, 2 ராஜாக்களின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரத்திலே வசனம் 1 முதல் 14 வரைக்கும் நாம் வாசிக்கின்ற பொழுது, எலியா எடுத்துக்கொள்ளப்படுகின்ற நாட்கள் வந்தபோது எலிசாவை பார்த்து கேட்டார், நான் எடுத்துக்கொள்ள போக போகிறேன், உனக்கு என்ன வேண்டும் என்று கேட்டார். எலிசா தீர்க்கதரிசி சொன்னார், ஆவியின் வரம், உம்மிடத்தில் உள்ள ஆவியின் வரம் எனக்கு இரட்டிப்பாய் வேண்டும் என்று கேட்டார். அரிதான காரியத்தை கேட்டாய், நான் எடுத்துக்கொள்ளப்படும் போது நீ என்னை கண்டால் அது உனக்கு கிடைக்கும் என்று சொன்னார். வேதம் சொல்லுகிறது, எலியா சுழல் காற்றிலே வானத்துக்கு ஏறெடுத்து போனார், ஏறி போனார். இதை எலிசா கண்டார். என் ஆண்டவனே, என் ஆண்டவனே, இஸ்ரவேலுக்கு ரதமும் குதிரை வீரருமாய் இருந்தவரே என்று சொல்லி கதறுகின்ற ஒரு காட்சியை நாம் பார்க்கிறோம். இது எதை குறிக்கிறது என்றால், ஆவியின் வரங்கள் இரட்டிப்பாய் வேண்டும் என்ற வாஞ்சையை குறிக்கிறது, ஆவலை குறிக்கிறது. கதறினார். வேதம் சொல்லுகிறது, மேலிருந்து எலியாவின் மேலிருந்து ஒரு சால்வை கீழே விழுந்தது. அதை அவர் பிடித்து கொண்டார். பிடித்து கொண்டு எலியாவின் தேவன் எங்கே என்று சொல்லி யோர்தானை அடித்தார். அது இரண்டாக பிரிந்தது. இரட்டிப்பான வரங்களை பெற்றுக்கொண்டார். இந்த பரிசுத்த ஆவியானவர் நமக்கு வேண்டும் என்ற வாஞ்சையோடு கூட மிகுந்த தாகம் வேண்டும், பரிசுத்தம் வேண்டும். ஆண்டவர் இரட்டிப்பான ஆவியினாலே நம்மை நிரப்ப போதுமானவராக இருக்கிறார். விசுவாச வாழ்க்கையிலே நாம் எதன் மீது தாகத்தோடு கூட காணப்படுகிறோம்? இன்னும் எவ்வளவு சேர்க்கலாம், இன்னும் எவ்வளவு உயர்த்தலாம், இன்னும் எவ்வளவு கட்டலாம் என்று சொல்லி நாம் எண்ணிக்கொண்டு இருக்கிறோமோ, ஒரு பிரயோஜனம் கிடையாது. ஆனால் கர்த்தருடைய சபையிலே நீங்கள் ஆதி திருச்சபையாரை போல ஆண்டவருக்கு பிரயோஜனமாய் காணப்பட வேண்டுமே என்றால் ஆவியின் வரம் உங்களுக்குள்ளே வேண்டும். அல்லது பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொள்ளக்கூடிய அந்த தீராத தாகம் வேண்டும். மனம் திரும்பி இருக்க வேண்டும். பரிசுத்தத்தோடு கூட ஆண்டவரை நோக்கி பார்க்க வேண்டும். அவர் உங்களை நிரப்புவார். உங்கள் உள்ளத்திலிருந்து ஜீவ தண்ணீர் உள்ள நதிகள் ஓடும். ஒரு பெரிய சமாதானம், ஒரு பெரிய மகிழ்ச்சி, ஒரு பெரிய ஆசீர்வாதம் உங்களுக்குள்ளே நிறைவாய் காணப்படும். ஆண்டவர் அப்படிப்பட்ட அனுபவங்களை சீக்கிரத்திலே நமக்குள்ளே நிறைவாய் கொடுப்பாராக. ஆமீன், ஆமீன்.